அனைவருக்கும் வணக்கம். நம்ம மைலாப்பூர் மாட வீதியில் இருக்கும் கிழக்கு மாட வீதியில் நடைபெறும் பங்குனி பெருவிழா கபாலீஸ்வரர் கோவில் உற்சவத்தை முன்னிட்டு இங்கே மாட வீதியில் திருவிழா கோலம் பூண்டிருக்கு. அந்த திருவிழா கடைகளை நம்ம சற்றே பார்க்கலாம். திருவிழா கடைகள் பொம்மை, பலூன், ஷூட்டிங், ராட்டனம், பலூன், அப்புறம் வந்து நரிக்குறவர்கள்லாம் ஊசிமணி, பாசிமணி கடை எல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு இந்த கடைங்கள்லாம். இன்னும் நாளைக்கு நாளான்னைக்கு ரொம்ப பீக்கில் போகும். எல்லாம் ஊசிமணி, பாசிமணி எல்லாம் அந்த நரிக்குறவர்கள் எல்லாம் பலூன் கடைங்க. இந்த கிராமத்துலலாம் இருக்கும் திருவிழா கடைங்க, அந்த மாதிரி திருவிழா கடைகள். எல்லாம் மைலாப்பூர் வந்தீங்கன்னாக்கா, மாடா ஸ்ட்ரீட் வந்தீங்கன்னாக்கா அடுத்த 4 நாள் you can enjoy. பசங்களை அழைச்சிட்டு வந்தாக்கா.